அனைத்து கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் கும்பராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். இப்போ குறிப்பாக சொல்லணும்னா ஏன் இவ்வளோ லேட்டாக போடுறேன் அப்படின்னா, இப்போ குரு பெயர்ச்சி இந்த மாதம் பார்த்திங்கன்னா 1ஆம் தேதி 2024 நடக்குது. அது இன்றைக்கி நாளைக்கு நீங்கள் கேட்டால் தான் இந்த ஆண்டை நீங்கள் எப்படி கொண்டு போக முடியும்னு ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வரும். மற்ற ஜோதிடர்கள் முன்னாடி சொன்ன மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை முன்னாடியே சொல்லிக்கிட்டால் உங்கள் மண்டையில் இருக்கிற குழப்பங்கள் அதெல்லாம் மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குரு பெயர்ச்சிக்கு பக்கத்தில் போட்டால் நல்லா இருக்குன்றதுக்காக இப்போ போடுறேன். இப்போ குரு பெயர்ச்சி பார்த்திங்கன்னா மே 1ஆம் தேதி 2024 மதியம் 2:29க்கு நடக்குது. அன்னைக்கு நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உங்களோட 12ஆம் வீட்டில் உங்கள் ராசி இருக்கிறாரு, அதாவது சந்திரன் இருக்கார். திருவோண நட்சத்திரத்தில் குரு பெயர்ச்சி நடக்குது. லக்னம் பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருக்குது. திதி பார்த்திங்கன்னா அன்றைக்கி அஷ்டமி திதி இருக்குது. இப்போது கும்பராசிக்கு 3வது வீடான மேஷ ராசியில் சூரியனும் சுக்கிரனும் அன்னைக்கு கிரகநிலையில் இருக்குது. குரு பகவான் பார்த்திங்கன்னா சனி, அதாவது உங்களோட வீட்டுக்கு 4ஆம் வீடான ரிஷபராசிக்கு போகிறாரு. 8ஆம் வீட்டான கன்னி ராசியில் கேது பகவானும் 12ஆம் வீடான மகர ராசியில் சந்திரனும் இருக்காங்க. உங்கள் ராசியிலே சனி பகவான் 2.5 வருஷமாக கடந்த ஒரு ஆண்டாக இருக்கார். இன்னும் ஒரு 1-1.5 வருஷம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போது 2ஆம் வீடான மீன ராசியில் புதன், செவ்வாய், ராகு 3 பேருமே இருக்காங்க. இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 1-1.5 வருஷம் ஒரு வருஷத்துக்கு எந்த ஒரு பெயர்ச்சியும் கிடையாது. குறிப்பாக இதோட 2025 ஏப்ரல் மேக்கு மேலே தான் குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. அதே மாதிரி சனி பகவானும் 2025 கடைசியில் தான் பெயர்ச்சி ஆகிறது. ஆக மொத்தம் இந்த ஒரு வருஷத்துக்கு பெரிய கிரக பயிற்சி எதுவும் இல்லாதனால ஒரு ஸ்டேபிளான ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்குது எல்லா ராசிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு, அதாவது கும்ப ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு 2ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கு அதிபதியான இருக்கிறது குரு பகவான். பணம் அதே மாதிரி பணம் வீடுகளுக்கு சொந்தமாக அதிபதியானவர். உங்களோட ஜாதகத்தில் அவங்களோட நிலை தெரிஞ்சு நீங்கள் கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து 4வது வீட்டத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுக்கு சுமாரான பலன்களை தரக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. பண விஷயத்தில் இந்த ஆண்டு கண்டிப்பாக கடன் வாங்குறதோ இல்லைன்னா குறிப்பாக வந்து வீடு வாங்குறதுக்கு அந்த மாதிரி சில நல்ல காரியங்களுக்காக நீங்கள் கடன் வாங்கலாம். மற்றபடி வீண் செலவுகளுக்கோ வீண் விரயங்களுக்கோ கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது.
உங்களுக்கு வீட்டை அலங்கரிக்கிறதுக்கும் அதே மாதிரி வீட்டு தேவைகளை நிறைவேற்றுறதுக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு அதிகமான பலனை தரும். உங்களோட பொறுப்புகளை நிறைவேற்றக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற பணமோ இல்லைன்னா வர பணமோ அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக மேம்படுத்துறதுக்கு பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை தரும். இங்கே பார்த்தீங்கன்னா குரு 4ஆம் வீட்டில் இருக்கிறது உங்களோட 8வது வீட்டை, அதாவது கேது பகவான் இருக்கிற கன்னிராசியை பார்க்கறது நல்லாயிருக்கும். 5ஆம் பார்வையாக பார்க்கறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி 10வது வீட்டை கொண்டைய விருச்சிக ராசியை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து தொழில் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்குது. 12ஆம் வீட்டை 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துகிற மாதிரி இருக்கும். சுப செலவுகளை இருக்கிற மாதிரி இருக்கும். 8ஆம் வீட்டில் குரு தாக்கத்தால், அதாவது கேது பகவான் இருக்கிற கன்னிராசியில் குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு முன்னோர்களோட சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு திடீரென்று பணம் ஏற்படுத்த, பண வரவு கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு வந்து சில மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயங்கள் பண விஷயத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பழைய சொத்துக்களை நீங்கள் வந்து உங்கள் பேருக்கு மாற்றத்துக்கு இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்கும். சில சமய காரியங்கள், அதாவது தெய்வம், கோயில், அது எதுவாக இருக்கட்டும், அந்த கோயில் சம்பந்தமான விஷயங்களில் மரியாதையும் புகழும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் செய்கிறனால உங்களோட பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்கும். குறிப்பாக வந்து கேது பகவானும் 8ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துல விருச்சிக ராசியில் குரு பார்வை இருக்கிறதுனால அதிகமாக கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இதில், அதாவது உங்களோட வேலைகளை நீங்களே எல்லாமே நான் தான் அப்படின்ற மாதிரி கருத்து இல்லாமல் கூட இருக்கிறவங்கள வச்சுக்கிட்டு அவங்கள அனுசரித்து போய் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. குருவோட பார்வை பார்த்திங்கன்னா 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அது நல்ல விஷயத்தில் பயன்படுத்திக்கிறது நல்லது. குறிப்பாக சொல்லணுன்னா வீடு கட்ட, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க, அந்த மாதிரி விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் பணம் செலவு செய்கிறது நல்லது. சுப காரியங்கள் செய்கிறதுக்கும் இந்த காலகட்டம் கொஞ்சம் உகந்ததாக இருக்கும். உங்களுக்கு இல்லை, உங்கள் குடும்பத்தில். இன்றைக்கி வந்து கொஞ்சம் பண பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்புகள் தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது இருந்தீங்கன்னா அதிகமான கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சமாக கவனம் செலுத்துறது நல்லது. குறிப்பாக சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு ஒரு சின்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லணுன்னா, நீங்கள் அதிகமாக மஞ்சள் கலரில் பயன்படுத்துனீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சப்போர்ட்டாக இருப்பார். அது கர்ச்சீஃபாக இருக்கட்டும், இல்லை வந்து ஷர்ட்டாக இருக்கட்டும், பேண்ட்டாக ஷர்ட்டாக இருக்கட்டும், அதிகம் முடிஞ்சால் ஆண்கள் கர்ச்சீஃபும் பெண்கள் கர்ச்சீஃபும் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி பயன்படுத்துறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு பொறுத்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு சமமான ஆண்டாக தான் இருக்குது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. குறிப்பாக நீங்கள் குருக்கு அர்ச்சனை பண்ணுறது, குரு பெயர்ச்சி அன்னைக்கு அர்ச்சனை பண்ணுறது நல்லதாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துக்கு தேவையான நிகழ்ச்சிகளில் கொஞ்சம் முடிவெடுக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக்கிறது நல்லது. குறிப்பாக வரவுகள் இருக்கிறதுனால அதை அழிக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் செலவுங்கிறது முதல் செலவு சேமிப்பாக தான் உங்களுக்கு இருக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் இந்த ஒரு ஆண்டில் நீங்கள் கடன் அதிகமாக வாங்காமல் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். இல்லைன்னா தேவையில்லாத கடன் படுற மாதிரி இருக்குது. இந்த காலகட்டம் அம்மாவோட ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு அவங்களுக்காக மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் கோபத்தையும் அவசரத்தையும் நீங்கள் குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பேசும்போதை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. உங்களுக்கு இந்த ஆணாதிக்கம், அதே மாதிரி கொஞ்சம் பிடிவாதம், ஆணவம், அந்த மாதிரி விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிலே இருக்கிறதுனால கொஞ்சம் பிடிவாதமும் ஆணவமும் அகம்பாவமும் இருக்க தான் செய்யும். அதை வந்து குறைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சில சுமூகமான பலன்கள் கிடைக்கும். அதை தவிர்த்தால் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை ஏற்படும், குடும்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படும், பேர் கெடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மதிப்பும் மரியாதையும் வளரணுன்னா நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது, நீங்கள் சில காரியங்களை நல்ல காரியங்களை செய்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும். பிரச்சனை சுமாரான ஆண்டாக தான் இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர வீடியோஸ், குறிப்பாக லைவ் ப்ரெடிக்ஷன், அதாவது உங்களோட ஜாதகத்துக்கு லைவ் ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு விருப்பமாக இருக்குது. அதுக்காக அதிகமான வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் தான் அது பண்ண முடியும். ஷேர் பண்ணிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் இந்த ஆண்டு நல்லபடியாக அமையிறதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.